நீங்களும் வந்து ஒரு குழு போடலாம்.
அது ஆ?
அங்கேருந்து அங்கே இல்லை, அங்கேருந்து எடுங்க.
பத்தல உங்களுக்கு பத்தாது.
இன்னும் கூட கொஞ்சம் நெருங்கி
சத்தம்
இப்போ எப்படி இருக்கு?
ஆ, இப்போ பரவாயில்ல.
இவர் புதுக்கோட்டையை சேர்ந்தவர். இந்த நிகழ்வுக்காகவே புதுக்கோட்டையிலிருந்து பயணித்து வந்திருக்கிறார். இதுவரை 5 நூல்களை எழுதியுள்ளார். உலக தமிழ் பல்கலைக்கழக விருது, கவித்தாரக விருது, புதுமை பித்தன் விருது என இதுவரை 4 விருதுகளை பெற்றவர். இவரையும் நம் அனைவரின் சார்பாக பாராட்டி மகிழ்கிறோம். முடிவாக, முதலிலே நம் பிறப்பு, கடைசியிலே இறப்பு, இடையிலே கொஞ்ச காலமே நம் இருப்பு. இருக்கும் வரை அன்போடு மனிதநேயத்தோடு சேர்ந்து வாழ்வதே சிறப்பு என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பொதுவாக Leena sir, Ravi sir, Kalakkal sir, சுவாமிகள் தான் மைக்கில் பேசுவது வழக்கம். அலுவலகத்தில் முடங்கி கிடப்பதே என் பழக்கம். என்றாலும் உங்கள் பெருந்தன்மையோடு
அதனால இந்த நிகழ்ச்சி அலுவலகத்திலே வச்சாச்சு.
இல்ல, கம்பன் வீட்டு கருத்து.
என்றாலும் உங்கள் பெருந்தன்மையை மனதில் கொண்டு என் ஆசிரியர் அறிமுக உரை இன்று துவக்கம். ஒலிம்பிக் அபிப் அறக்கட்டளையின் எழுத்தாளர்களுக்கு பரிசும் விருதும் நடக்கின்ற
திரு கலக்கல் கந்தசாமி அவர்களுக்கு
விரும்புகிறேன். எழுத்தாளர்கள் கௌரவிக்கப்படுவதிலையும் முறையாக கௌரவிக்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறவன் நான். கண்ணதாசனுடைய பாடல் வரிகள் கர்ணன் படம், டிஎம்எஸ் குரலில் சிவாஜி பாடியான ஒரு வரி, எனக்கு முழு பாடலும் தெரியாது.
மாமன்னன் கர்ணனோ தன் கரம் நீட்டுவான் மற்றவர் எடுத்துக் கொள்வார் அப்படின்னு ஒரு வரி வரும். ஞாபகம் இருக்கா? கொஞ்சம் மூத்த உங்களுக்கு தான் சொல்றேன். என்னன்னா, புலவர்கள் வந்து கையேந்திரப்படாதான் இருந்தது. ஆனா இவருக்கு கொண்டு வந்த சரக்கெல்லாம் தீர்ந்து போச்சு, என்ன பேசுறதுன்னு தெரியல, ரொம்ப சமாளிச்சு பேசிட்டே இருந்தாரு. இன்னும் 15 நிமிடங்கள் பேசுங்கன்னு அதுல வந்துச்சு. ஐயோ என்ன இப்படி வந்துருச்சேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு பேசி இறங்கி, ஏங்க என் பேச்சு அவ்வளோ நல்லாவா இருந்துச்சு, எதுக்காக 2 தடவை எக்ஸ்டென்ஷன் கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க. இல்லை, சாப்பாடு இன்னும் ரெடி ஆகலை, ரெடி ஆகிற வரைக்கும் உங்களை பேச சொல்லலாம்னு பார்த்தேன். அதனால ராஜா சுவாமிகள் வந்துகிட்டு இருக்காங்க, அது வரைக்கும் நான் ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்கேன். ரெண்டாவது சம்பவம், அதுவும் கொஞ்சம் சுவையானது. ஹாங்காங்ல இப்ப எப்படி இப்ப அமெரிக்கால ஒரு குடியேறிகள் வந்து தவறான ஒரு விசாலாம் முறையா இல்லாம பாஸ்போர்ட்லாம் இல்லாம எப்படி கூடுதலா தங்கி கெட்ட பேர் எடுத்துக்கிட்டு இப்ப எல்லாம் பிணை கைதிகளை போல கொண்டாந்து அமிர்தசரஸ்ல கொண்டாந்து தள்ளுறானோ, ஆடு மாடுகளை தள்ளுற மாதிரி ஹாங்காங்லையும் பிறந்த இந்திய திருநாட்டையும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற தமிழையும் அவையத்து எல்லா பையன் அவையத்து முந்தியிருக்க செய்த தந்தை திரு தமிழ்வாணன் அவர்களையும் வெரி குட் இந்த அவையையும் வணங்கி நான் மகிழ்கிறேன். இந்த அருமையான விழாவிற்கு வர இருக்கிற ஐயா
வந்து ஆயுள் அதிகரிக்கும்.
நீங்க
இப்படி இப்படி திரும்ப.
5 கேமராக்களில் படம். வாழ்த்துக்கள்.